இவ வேற ஆகுனா பேப்பரை பேப்பரை படிச்சுக்கிட்டு இருப்பான், நாட்டையே நட்டமா நிப்பாட்ட போற மாதிரி. டேய் மாப்பிள, ஊரெல்லாம் நோட்டீஸ் எல்லாம் ஒட்டியாச்சா என்ன?
என்னம்மா?
ஒருத்த கூட இடம் வாங்க வரல என்ன?
ஆமா, ஒரு சந்து விடலாமா? முட்டு சந்துல இருந்து மூத்திர சந்து வரையும் ஃபுல்லா ஓட்டிட்டேன்.
அப்படியா?
ஆமா,
சூப்பரா சூப்பரா மாப்பிள. அப்ப கூட்டம் வந்துடும்.
வந்துரும் பாரு, எப்படி வரும்? நீ இன்னும் அந்த காலத்திலே வரியா?
எங்கன வருது? என்னடா மாப்பிள சொல்ற? ஏன்டா என்னடா பிரச்சனை?
ஓ, அவன் போடணும்டே நேரமா இருக்கா? அவனுக்கு போஸ்ட் என்ன படிக்க போறாங்களா?
அப்ப போஸ்ட் ஓட்டுக்குள்ள வேஸ்டாடா?
ஆமா, அதெல்லாம் எவனும் இன்னும் படிக்க மாட்டாங்க.
இப்ப என்னதான்டா பண்றது?
என்ன பண்றது?
என்ன ரொம்ப நேரம் யோசிக்கிறானே, எதுவும் பண்ண போறானோ பாப்போம்.
ஒரு ஐடியா இருக்காமா?
என்ன மாப்பிள ஐடியா?
ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் காசு
என்னடா பொசுக்குன்னு ரெண்டாயிரம் ரூபாய் வைக்கிற?
விற்கணுமா வேணாமா?
விக்கணும் விக்கணும் விக்கணும், நமக்கு இடம் வைக்கணும்.
அப்புறம் என்ன,
ஆமா ரெண்டாயிரம் தானே. இந்த மாப்பிள பத்திரமா செலவு பண்ணு, ஒரு இடம் கூட விற்கல. ரெண்டாயிரம் ரெண்டாயிரமா போய்கிட்டு இருக்கு.
பத்து நிமிஷத்துல வெயிட் பண்ணுவோமா?
ஆஹ் வந்துடுறானா?
வந்துடுறேன்.
என்ன ரெண்டாயிரம் வாங்கிட்டு அவன் பாட்டி போய்கிட்டு இருக்கான், வருவானா வரமாட்டானா? என்னைக்கு இந்த இடத்த விற்கிறது? வரட்டும் பாப்போம். என்னத்த சொல்றது? பத்து நிமிஷத்துல வரணும்னு போனேன், இன்னும் ஆளைய காணாம். இவனை நம்பி நம்ம இடம் வாங்கி என்ன பண்றதுன்னு தெரியலையே. ம் யாரோ ஒரு உள்ள வருது. வாமா வாமா வாமா. ஆ என்னம்மா இடம் வாங்க வந்தியா? என்ன ஆளு ஒரு மார்க்கமா இருக்கு, உன்னை எங்கேயோ பார்த்துருக்கனே. ம் ஏமா எந்த ஒரு மணி இடம் வாங்குறதுக்கு வந்திருக்கியா?
ஓ மாமா, மாப்பிள்ளையா?
யோவா எது மாப்பிள்ளையா? என்னடா மாப்பிள்ளை இப்படி அறிவிட்ட? டேய் டேய் என்னடா டிஸ்கோ சாந்தி மாதிரி வந்து நிக்கிற? என்னடா இடம் வாங்க போற இடத்த வித்து கொடுறானா, நீ பாட்டுக்கு ஏதோ பத்து நிமிஷத்துல ரெண்டாயிரத்தை வாங்கிட்டு போயிட்டு இப்படி மாடனா வந்து நிக்கிறியா? ஆள் பொம்பளை கெட்டப்புல அப்படி இருக்கடா, எனக்கே ஒரு மாதிரியா இருக்கடா மாப்பிள்ள. ம் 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 அப்படி சொல்லாதடா மாப்பிள்ள.
ஆமா, நீ கழுதைக்கு சீலை கட்டிவிட்டா கூட பின்னாடியே போயிருவ நீனு. ஆ,
என்னடா மாமாவை நீயே அசிங்கப்படுத்தலாமாடா?
போன எடு.
என்னடா சொல்ற?
ஏடியா மாமா,
இரா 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 போன் தானா அம்மா. இந்தடா இந்தடா மாப்பிள்ள போன.
வீடியோ ஏடியா?
ஓ வீடியோ எடுக்கவா? என்னடா சொல்ற? வீடியோ எடுத்துருவோம்டா. இங்க பாடுறா மாப்பிள்ள, டேய் இங்க பாடுறா.
ஓ,
என்னடா?
என்ன வீடியோ ஏடியா?
ஓ ஒன்னி எடுக்க வாடா.
ஆமா,
இல்லடா மாப்பிள்ள, இதை முன்னாடியே சொல்ல வேணாமாடா. என்ன பண்ண போறேன்னு தெரியலையே. எடுத்துக்கணும் மாப்பிள்ள.
சொர்க்கத்தில் சொத்து வாங்க ஆசையா?
ஓஹோ
விருப்பம் உள்ளவர்கள் முன்பதிவு செய்யவும்.
சூப்பரா சூப்பரா.
முதலில் முன்பதிவு செய்பவர்களுக்கு இலவசம்.
இந்த மீசையெல்லாம் இருக்கடா மாப்பிள்ள, என்னடா பண்றது?
ஓ, அவன் அவன் சொத்து வாங்குற ஆசையில மீசையெல்லாம் ஒரு மேட்ராயா?
ஓஹோ, சரி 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 சரி.
பாரு வராங்க பாரு.
ஆமா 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 ஆமா. ம்
மாமா மருமகன் பிரைவேட் லிமிடெட் ரியல் எஸ்டேட்.
ம் ம் ஏய், ரியல் எஸ்டேட் இல்லடா, ரியல் எஸ்டேட்ரா மாப்பிள்ள.
யோ மாமா, நம்ம பண்றதே பிராட் மாமா, இவங்கெல்லாம் படிக்க தெரியாது.
ஏய், யூடியூப்ல எல்லாரும் பாப்பாங்கல்ல.
ரியல் அட பார்த்தாலும் நீ புரியாதாமா, சமூக வலைதளம் இதெல்லாம் என்ன சொன்னாலும் நம்புவோம்.
சரி ரைட்டு, பண்ணு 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 பண்ணு, என்ன சொன்னாலும் ரைட்டு தான்டா.
இப்ப பாரு கட்,
சரி மாப்பிள்ள.
இப்ப பாரு கட்டி ஏறுவாங்க பாரு.
எப்படி கட்டி வருவாங்கன்ற இது என்னடா வீடியோ, என்னடா உனக்கு சொல்ற மாப்பிள்ள?
சமூக வலைதளத்துல போடியாமா.
ஓஹோ, சமூக வலைதளத்துல போறவா?
ஆமா, சீக்கிரம் போடு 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 போடு, சீக்கிரம் போடு.
இந்த போட்டுருவோம், இந்த போட்டுருவோம். போகுதுடா போகுதுடா போகுதுடா. ரைட்ரா மாப்பிள்ள. ஆ டேய், வேகமா போகுதுடா.
போயிடுச்சா? ஆஹ், இப்ப பாரு கட்டி ஏறுவாங்க பாரு.
என்னடா மாப்பிள்ள, யாரடா, என்னடா சொல்ற?
யோ கேட்ட சொன்னையா?
ம், ஓ கேட்டையா எனக்கு.
ஆமா,
சரி சரி சரி. என்னடா மாப்பிள்ள, அங்க வேற ஒரு கூட்டம் வர்றாங்க, அதுக்குள்ள நூறு பேருக்கு மேல பார்த்தாங்கடா.
இந்த வரான் இல்ல, இந்த வரான் இல்ல, சொன்னா இல்லையா?
டேய் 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 டேய், ஏடா போல வேகமா வர்றாங்க மாப்பிள்ள?
நீ என்னமோ போஸ்ட் ஓட்டு அதை ஓட்டுன்ற.
சொன்னடா சொன்னடா சொன்னடா. ரைட்ரா மாப்பிள்ள, ரைட்ரா மாப்பிள்ள. மாப்பிள்ள, நீ படிச்ச வேண்டிய நிரூபிச்சடா. அதான்டா உன்னை நான் கூடையில வச்சிருக்கேன், கூடையில வச்சிருக்கேன்.
யோ கூடவே வச்சிருக்கேன்னு சொல்லியா? தப்பு தப்பா பேசுற நீ.
அதுதான்டா அதுதான்டா சொன்னேன். என்னடா நீ?
நீ படிக்காதனாலதான் நான் உன்னை பாக்கெட்லயே வச்சிருக்கேன்.
ம், எங்கடா பாக்கெட்டு?
ஓ உள்ள இருக்கியா? மனச சொன்னையா?
சரி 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 சரி, கோவப்படாத மாப்பிள்ள, கோவப்படாத.
ஏதாவது பண்ற நீ இது ஒண்ணு. ஆமா, இந்த சாப்பாடுலாம் அப்புறம் பாத்துக்காமே.
ஆமா சரி, கூடையில சாப்பாடு இருக்கு.
ஆமா ஆமா, இந்த அவர் நாலு பேர் வரா இல்ல?
ஆமாடா ஆமாடா ஆமாடா.
இப்ப பாத்தியா இல்லையா?
வாங்க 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 வாங்க. என்னடா ஓடியாராங்க?
இறங்குடா இறங்குடா.
டேய் டேய் டேய், கேட்ட உடச்சுட்டாங்களா?
அட கேட் உடஞ்சு வருமா?
ஐயோ அப்பா. டேய் மாப்பிள்ள, நீ முதல்ல ட்ரெஸ்ஸை மாத்திர.
ஐயோ,
உன்னைய பார்த்தா ஓடியாராங்க, எனக்கு வேற பயமா இருக்கு.
இந்த ஹவுஸ் ஓனரே கேட், ஹவுஸ் ஓனர் பார்த்தா திட்டுவாயா?
அவன் நான் பேசிக்கிட்டா, நீ முதல்ல ட்ரெஸ்ஸை போய் மாத்திரா. ஏன்டா இப்படி பண்ற நீ? பானா பொறுத்த இவங்க எதுக்கு வராங்கன்னே தெரியலையே. ஐயோ அப்பா, இடத்த விக்கிறமா இல்ல இவன் விற்க போறமான்னு தெரியல. பாப்பா வாங்க வாங்க வாங்க. ஏய் இறங்கி வாங்கயா, ஏயா இப்படி பண்றீங்க? இறங்குயா, கேட்ட விட்டு இறங்குயா. வாங்கப்பா வாங்கப்பா, ஒவ்வொருத்தரும் வாங்க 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 தம்பி, வாங்க தம்பி, உட்காருங்க.
அண்ணா வணக்கம் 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 வணக்கம்
இருப்பா இருப்பா. வா, வணக்கம் தம்பி.
வணக்கம்.
சொல்லுங்க, எங்க இருந்து வரீங்க?
சொர்க்கத்துல ஏதாவது சொத்து வாங்குறதுக்காக வந்தேன். அது உங்க விளம்பரம் பார்த்தேன்.
ஆமா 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 ஆமா.
சரி, நான் மொத ஆளா வந்துட்டேன்.
நம்ம
அந்த இஎம்ஐ வரத்தை கொடுத்தீங்கன்னா வாங்கி போயிடுவேன். அப்படியே
என்ன தம்பி எடுத்தோன்னே இஎம்ஐ இருக்குது, அதெல்லாம் ஏற்கனவே புக்கிங் ஆயிடுச்சுப்பா.
புக்கிங் ஆயிடுச்சா? இல்ல, நான் தான் முதல்ல வந்தேன்.
ஆமா தம்பி தம்பி, நீங்க இப்ப கேட்ட ஏறி குடிச்சு வந்துருக்கீங்க. ஏற்கனவே ஆன்லைன்ல புக் பண்ணிட்டாங்க, நேர்ல ரெண்டு பேர் வந்து புக் பண்ணிட்டு போயிட்டாங்கப்பா.
முன்னாடியே புக் பண்ணிட்டாங்களா?
ஆமா ஆமா ஆமாங்க.
நான் முதல்ல நினைச்சு வந்தேனே.
இல்ல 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 இல்ல, அத அதை நம்ம பின்னாடி பாத்துக்கிடுவோம்.
ஏதாவது பார்த்து பண்ணுங்க முதல்ல.
தம்பி என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
அண்ணே சொல்றதுக்கு என்ன, அரசியல்ல இருக்கிறேன், ஆனா அடிமட்ட தொண்டனாவே இருக்கிறேன்.
ம் ம் அப்படியா?
அதனாலதான் சொர்க்கத்துல ஒரு இடம் வாங்கி சொந்தம் ஒரு கட்சி ஆரம்பிச்சிடலான்னு இருக்கேன்.
ம், சூப்பர் தம்பி, சூப்பர் தம்பி. உங்களை மாதிரி இளைஞர்கள் தான் இன்னைக்கு அரசியல்ல பெரிய ஆளா வரணும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஒன்னும் தப்பு இல்ல.
ம்
நீங்க சொர்க்கத்துல இடம் வாங்க, நாங்களே உங்களை ஓட்டு போட்டு ஜெயிக்க வச்சிடறோம்.
ஆ சரி, நான்
ஆமா தம்பி, எத்தனை நாளைக்கு நீங்க அடிமையா இருப்பீங்க? உங்களை மாதிரி இளைஞர்கள் தான் அரசியலுக்கு வரணும்.
கண்ட ஒரு ஒரு நாலு ஏக்கர் உங்களுக்கு கொடுத்துருங்க.
நாலு ஏக்கர் வாங்கி என்ன பண்ண போறீங்க?
அண்ணே நாலு ஏக்கர் வாங்கி கட்சி ஆபீஸ் கட்டுறதுக்குண்ணே.
தம்பி தம்பி, கட்சி ஆபீஸ்ல நாலு ஏக்கர் தேவை தர முடியாது.
ஆ
அரசியல்வாதிகள்லாம் வந்து ஒரு அஞ்சு சென்ட், அதுதான் சரிதானே?
அஞ்சு
ஆமா தம்பி, அது உங்களுக்கு அஞ்சு இல்ல பத்து சென்டா தர்றேன். நீங்க ஆபீஸ் போட்டு கட்சியை டெவலப்மெண்ட் பண்ணுங்க, அதான் கரெக்ட்.
என்னண்ணே?
நீங்க ஏக்கர் கணக்கெல்லாம் உங்களுக்கு தர முடியாது தம்பி. நீங்க ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்கு. இந்த பத்து சென்டே சாதாரண விஷயம் கிடையாது, அதுக்கு ஏகப்பட்ட கண்டிஷன்ஸ் இருக்கு.
கண்டிஷனா?
ஆமா, அதெல்லாம் நீங்க ஃபாலோ பண்ணாதான் உங்களுக்கு இடமே கிடைக்கும்.
அது என்ன கண்டிஷனா
அத மாதிரி தம்பி, அரசியல்வாதினா நேர்மையா இருக்கணும், பொய் சொல்லக்கூடாது.
சொல்லுங்க, அதையும் சொல்லுங்க.
இங்க கட்சி கூட்டத்தை கட்சி கூட்டம் நடத்துறேன், கொடி அறிமுகப்படுத்துறேன்ற ஒரு குழப்பத்துல உண்டு பண்ணக்கூடாது. அங்க நீங்களா நேர போகணும், மக்களை சந்திக்கணும், மக்களுடைய பிரச்சனையை கேட்கணும். சரிதானா? அங்க போய் இலவசமா தர்றேன், அது தர்றேன், இது தர்றேன் சொல்லி யாரும் ஏமாத்தக்கூடாது. நேர்மையா இருக்கணும். குறிப்பா ரேஷன் கடையில இலவச அரிசி போடுறது நிப்பாட்டுங்க. மூணு ரூபா அரிசி எந்த எந்த கடையில வாங்கினாலும் மூணு ரூபா அரிசி, தரமான அரிசியா போடணும் தம்பி. இங்கிற மாதிரி அங்கெல்லாம் ஏமாத்த முடியாது யாரையும். புரியுதா உங்களுக்கு
என்னண்ணே காலங்காலமா அரசியல்வாதி சொல்றதானே,
தம்பி? இந்த பொய் பிரச்சாரமே கூடாது, அங்க கூடவே கூடாது.
அங்க கூடாதுங்கிறிய.
அங்க நீ இதெல்லாம் கண்டிஷனுக்கு ஒத்துக்கிட்டாத்தேன் நீ அங்கேயே வர முடியும். அதை முதல்ல தெரிஞ்சுக்க.
ஏன்னா சொர்க்கத்துக்கு போறதுன்னா எப்படிண்ணே வர்றது?
ம் தம்பி, நீங்க அதை பத்தி எல்லாம் கவலைப்படாதீங்க. நம்ம சொர்க்கத்துல இடம் அங்க போகணும்னா நீங்க செவனேன்னு போய் நடு ரோட்ல நின்றா போதும், பைபாஸ்ல.
நடு ரோட்லயா?
ஆமா ஆமா ஆமா. இங்க நீங்க இடம் வாங்குறதான் பஸ் ஏறி போய் அலைஞ்சு கடவே அலையணும்.
ஆமாண்ணே,
நீங்க சொர்க்கத்துல இடம் வாங்குறதா பத்து பைசா உங்களுக்கு செலவு கிடையாது. நேரு போறீங்க, பஸ்ஸுக்கு முன்னாடி நிக்கிறீங்க நடு ரோட்ல. பஸ் நீங்க பஸ்ல எல்லாம் ஏற வேணாம், பஸ் உங்க மேல ஏறும். பத்து நிமிஷத்துல அங்க வந்துருவீங்க. அப்புறம் பத்திர செலவு நம்ம பாத்துக்குறோம்.
பஸ் நம்ம மேல ஏறுமா?
ஆமான்றே. ம் ம்
சரி, எது எப்படியோ எனக்கு சொர்க்கத்துல ஒரு கட்சி ஆரம்பிக்கணும். சொர்க்கத்துல உங்களுக்கு இடம் உண்டு.
உண்டு தம்பி.
சரிண்ணே, சரி வரட்டுமா? நானு என்னண்ணே
தம்பி தம்பி அட்வான்ஸ் கொடுத்துட்டு போங்க. பத்திரம் ரெடி வேணுமா இல்லையா?
அட்வான்ஸ் எவ்வளவுன்னு சொல்லவே இல்லையே.
ஆமா தம்பி, சென்ட் முன்னூத்தி ஐம்பது தான், அவ்வளவுதான் தம்பி.
முன்னூத்தி ஐம்பது தானா? ரைட்டு விடுங்க, இந்தாங்க.
ஆமா, எவ்வளவு வருதுன்னா ஐயோ கால்குலேட்டரை காணுமே.
ஆ
சரி கொடுங்க, அட்வான்ஸ் கொடுங்க முதல்ல.
இந்தாங்க இந்தாங்க, அப்படியே இருக்குது.
ரைட்டு தம்பி, ரைட்டு தம்பி. லட்சுமி மகாலட்சுமி வந்திருக்கு.
ரைட்ண்ணே, சரி வரட்டுமா? நானு வேற எதுவும் கண்டிஷன் எதுவும் இல்லை.
சரிங்க தம்பி, சரிங்க தம்பி.
இல்ல
தம்பி கண்டிஷனை மறந்துடக்கூடாது.
என்னண்ணே?
இன்னொரு கண்டிஷனை மறந்துட்டேன்.
ஆ
இந்த அரசியல்வாதியை உள்ள காசு வாங்கிட்டு வேலை வாங்கி தரோம், அது வாங்கி தரோம் ஏமாத்திட்டு தராங்க.
ஆ
அந்த வேலையெல்லாம் அங்க வந்து எந்த வேலையும் வச்சுக்கிற கூடாது.
சே சே
நீதி நேர்மைன்னு இருக்கணும் தம்பி.
கண்டிப்பாண்ணே, கண்டிப்பா.
ஆமா, நேர்மை முக்கியம். போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க தம்பி.
வரட்டுமா? சந்தோஷம் சந்தோஷம். வரேன் வரேன் வரேன்.
ஆமா, கண்டிஷனை மறந்துடாதீங்க.
கண்டிப்பா. சரிண்ணே சரிண்ணே.
ஆமா.
சார், நான் இங்கே பக்கத்து ஊர்ல இருந்து தான் சார் வரேன்.
ம் ம்
உங்க அட்வர்டைஸ்மெண்ட் பார்த்தேன்.
ம் ம் பார்த்தாலே தெரியுதுமா.
நான் ஒரு ஃபேமஸான பியூட்டிஷியன் சார். தெரியும் சார்.
ம் ம்
நாங்க சொர்க்கத்துல ஃப்ளாட் விற்கிறதா கேள்விப்பட்டேன்.
ஆமா, உண்மையிலதாம்மா.
உண்மையிலே தானே சார்? சரிங்க சார், சரிங்க சார்.
ம்
அதுதான் என் சொர்க்கத்துலயும் ஒரு ஃப்ளாட் வாங்கி போட்டு அங்கேயும் பியூட்டிஷியன் பெரிய பியூட்டிஷியன் கடையா வச்சு பிசினஸை டெவலப் பண்ணணும்னு நினைக்கிறேன் சார் நானு.
போட்டுருவோம். பியூட்டிஷனா? பியூட்டிஷன்னா என்னம்மா? என்னம்மா அது? என்னம்மா பேக்கலாம்?
சார், இதெல்லாம் வந்து அங்க சொர்க்கத்துக்கு போய் பிளாட் வாங்கணும்னு கடை கட்டணும்னு போடுறதுக்காண்டிய பிராண்டிங்கான ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கி வச்சிருக்கேன் சார்.
ம் ம்
இது
ஏமா ஏமா இதெல்லாம் அங்கே வந்து பயன்படுத்தக்கூடாதுமா. அங்கெல்லாம் வந்தேன்னா நிறைய கட்டுப்பாடு இருக்கு, முதல்ல புரிஞ்சுக்க.
சார் அப்படிலாம் சொல்லாதீங்க.
ஆ ம் ம் ஐயோப்பா, இது வேறயா?
இதெல்லாம் நீங்க போட்டீங்கன்னா அப்படியே கருப்பு வைரமா இருக்கிற நீங்க பவள மாதிரி ஆயிடுவீங்க சார்.
இவ என்னப்பா நம்மள சொர்க்கத்துல கொண்டு போய் கொன்று அவருக்கு. அம்மா, அங்கெல்லாம் போய் விடை வாங்கணும்னா நிறைய கட்டுப்பாடுகள் இருக்கு, அதை முதல்ல தெரிஞ்சுக்க.
சார் என்ன சார் இப்படி சொல்றீங்க? என்ன சார் அந்த கட்டுப்பாடுங்க?
அம்மா இங்க போனேன்னா சீயக்காய் மட்டும்தான் போடணும், புட்டா மாவு போட்ட தவிர எதுவும் வைக்கக்கூடாது.
என்னது புட்டமாவா?
ஆமா ஆமா ஆமா, அதெல்லாம் அதெல்லாம் மூலிகை சார்ந்ததுமா.
சரி
இந்த கண்மையை புடுங்கிறது, கண்ணில் இருக்கிறத புடுங்கிறது, வா வாயில பெயிண்ட் அடிக்கிறது, இதெல்லாம் விட்டுறணும் சரியா? அங்க உள்ள இயற்கையா இருக்கிறத தான் பயன்படுத்தணும். அப்படி இஷ்டமா இருந்தா வா, இல்லைன்னா இங்கேயே இருமா.
சார், என்ன சார் இப்படி சொல்றீங்க?
ம்.
கொஞ்சம் கூட எனக்காண்டி பார்க்க கூடாதா
இல்லம்மா இல்லம்மா, வாய்ப்பு இல்லம்மா, வாய்ப்பு இல்ல.
சார்?
ம்.
எனக்காண்டி கொஞ்சம் பார்க்க கூடாதா?
அம்மா நீ என்ன கொஞ்ச நாள் இங்க நடக்காது. எனக்கு வந்து ரூல்ஸ் தான் ரொம்ப முக்கியம். ஆமா. ம்.
போங்க சார், நீங்க ரொம்ப ஸ்ட்ரிக்ட் ஆபீசரா இருக்கீங்க.
சரிம்மா சரிம்மா. இப்ப உனக்கு எத்தனை சென்ட் இடம் வேணும்?
சார் எனக்கு ஒரு பத்து சென்ட் ஏற்பாடு பண்ணி கொடுங்க சார்.
ஏமா கொஞ்சோண்டு புட்டாமாவும் பொட்டு வைக்கிறதுக்கு உனக்கு பத்து சென்டா கொடுப்பாங்க, அஞ்சு சென்ட் தாம்மா. பின்னாடி வரவங்களுக்குலாம் இடம் வேணாமா? ஏமா கிட்டு.
சரிங்க சார்.
ம்.
அந்த பத்து அஞ்சு சென்ட்ல எனக்கு ஏதாச்சும் இடத்துல விலையில ஏதாச்சும்.
விலையெல்லாம் ஒன்றும் குறைக்க மாட்டோம்மா. ஏற்கனவே வெறும் முந்நூற்றம்பது ரூபாய்க்கு சென்ட் முந்நூற்றம்பது ரூபா தான் கொடுத்துக்கிட்டு இருக்கான். அதை குறைக்கிறதுக்குலாம் வாய்ப்பு இல்லை. முதல்ல அட்வான்ஸை கொடுத்துட்டு கிளம்புமா.
சரிங்க சார், நீங்க எவ்வளவு சொன்னாலும் இறங்கி வர மாட்டீங்க.
ம். சரிம்மா
எவ்வளவு சார் அட்வான்ஸ்? எனக்கு சொர்க்கத்துல இடம் கிடைச்சா போதும் சார்.
சரிம்மா, கொடுமா அட்வான்ஸை கொடுமா முதல்ல.
இந்தாங்க சார்.
ஆ சரிம்மா சரிம்மா. ரைட்டு. ஓ போயிட்டு ஆ ஓ பார்க்கலாமா, பார்க்கலாம், பார்த்துடலாம் பார்த்துடலாம்.
சரிங்க சார், சொர்க்கத்துல பார்க்கலாம்.
அடுத்து யாருப்பா உள்ள அனுப்பிடுப்பா. யாரு பஞ்சத்தில் அடிவட்ட மாதிரி வர்றேன். ஐயா வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க.
வணக்கம் வணக்கம் ஐயா. ஆமா, நம்ம பக்கத்து ஊர் தான்.
ஐயா எந்த ஊர்ல இருந்து வரீங்க? ஆ
ஏதோ சொர்க்கத்துல சொத்து விற்கிறான்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ஆமா ஆமா,
அதுதான் சரி எங்கப்பா அப்படின்னு கேட்டு கை நீட்டினாங்க.
சரி,
சரி அதான் நம்மளும் பார்த்து ஏதோ வாங்கி போட நம்மளால முடிஞ்சலையா.
ரொம்ப சந்தோஷம் ரொம்ப சந்தோஷம்.
ஆமா, அதுக்காக வந்தேன்.
ஐயா என்ன வேலை பார்க்குறீங்க?
ஐயா நான் என்னங்க ஐயா வேலை பார்க்குறேன், ஏதோ சும்மா இந்த விவசாயம் தான் பார்க்குறேன். ஒரு பத்து ஆட்டுக்குட்டி நாலு மாடு இருக்கு, அதை தான் கட்டி இழுத்துக்கிட்டு இருக்கேன்.
சரி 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 சரிங்க. இப்போ சொர்க்கத்துல இடம் வாங்க போறோம்ன்றீங்க, அங்க வந்து என்ன தொழில் பண்ண போறீங்க? என்ன வேற எதுவும் பண்ண போறீங்களா?
என்ன எல்லாம் விவசாயம் தான். ஏன்னா சொர்க்கத்துல போய் சும்மா இருந்தா ஊர் உலகம் தப்பா பேசும், சும்மா இருக்கான்னு.
ம். ஓ
அதனால நம்ம ஏதோ கொஞ்சம் வாங்கி போட்டோம்னா ஏதோ சொர்க்கத்துல சொரக்கா போட்டா பொழைச்சிக்கலாம்ல.
அங்கேயும் போய் விவசாயமா? ரைட்டுங்கய்யா.
ஆமா சாமி, இதுல என்ன இருக்கு?
ம்.
அப்போ இதுதான்
இப்போ ஐயாவுக்கு எத்தனை சென்ட் இடம் வேணும்?
நமக்கு.
ம்.
ம், ஏக்கர் என்ன விலை?
ஐயா ஏக்கர்லாம் கம்மி தான். உங்களுக்கு எத்தனை ஏக்கர் வேணும்னு சொல்லுங்க.
ஆ, நமக்கு ஒரு ஐம்பது ஏக்கர் கொடுங்க.
ஐம்பது ஏக்கரா?
ஆமா.
ஐயா ஐம்பது ஏக்கர்லாம் தர முடியாது, பத்து ஏக்கர் தர்றான்.
ம்,
அந்த பத்து ஏக்கரையும் நீங்க ஒழுங்கா பயன்படுத்தணும்னா அங்க ஏகப்பட்ட கண்டிஷன்ஸ் ரூல்ஸ் இருக்கு, அது தெரியுமா? அதை தெரிஞ்சுக்கிட்டு இடத்த வாங்குங்க.
அப்படி என்ன ரூல்ஸு?
ஐயா அங்க வந்து நீங்க விவசாயம் பண்றீங்கன்னா இந்த பூச்சிக்கொல்லி மருந்து, ரசாயன உரம் இதெல்லாம் எதுவுமே பயன்படுத்தக்கூடாது. ஆ ஒன்னா களை கொல்லி போடுறேன் அதெல்லாம் போட்டு மண்ணை கெடுத்துடக்கூடாது. அங்க வந்தீங்கன்னா மண்புழு உரமும் இயற்கை விவசாயம் தான் பண்ணணும்.
ம். உரம் போடாம மருந்தடிக்காம எங்க விவசாயம் பண்ண முடியுது?
ஐயா, இந்த மண்ணை கெடுத்ததை பார்த்தாலும் சொர்க்கத்துல வந்து கெடுக்கலான்னு பாக்குறீங்களா? அங்க அது மட்டும் இல்ல, அங்க விளைய வைக்கிற பொருளை விலை கம்மியா தான் விற்கணும். உங்க இஷ்டத்துக்கு தான் விற்க கூடாது. புரியுதா உங்களுக்கு? ஒரு நெல்லு மூடை முப்பது ரூபாய்க்கு தான் விற்கணும். கத்திரிக்காய் கிலோ மூணு ரூபா, தக்காளி கிலோ ஒரு ரூபா. அங்க என்ன கண்டிஷன்ஸ் இருக்கோ அதெல்லாம் ஃபாலோ பண்ணா தான் உங்களுக்கு இடம் கிடைக்கும். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க.
ஏன் ஐயா அங்கேயும் விவசாய பொழைக்க விட மாட்டீங்களா?
ம், விவசாயம் பொழைக்க விடவா? நல்ல வேலையை கருத்த எங்க வேணாலும் விவசாயி பொழைக்க முடியாதியா.
ஆமா, ஏதோ சொல்ற.
ம்,
சரி, இருக்கிறதோ இருக்கட்டும். எக்ஸ்ட்ரா ஒரு பத்து ஏக்கர் கூடியா என் மாமன் மகன் ஒருத்தன் இருக்கான், அவன் வச்சு அவனையும் ஏதோ ஒண்ணு.
ஐயா ஐயா ஐயா, இங்கதான் மாமா சொந்த பந்தங்களை சொல்லி நாசமா போனீங்கன்னா நீ சொர்க்கத்தை வந்து கெடுக்கணுமா? சொந்த பந்தங்கள்லாம் கூட்டியாந்தீங்கன்னா சொர்க்கத்துல நீ நரகத்துல வாழ்ற மாதிரி தான் இருக்கும்.
ஏற்கனவே நரகத்துல தான் இருக்கேன். சரி அங்கேயாவது போய் சொர்க்கத்துல ஏதாவது ஒண்ணு பண்ணலாம்னு பார்த்தா நீ என்னதான் இப்படி சொல்ற?
சொர்க்கத்துல வாழ்றோம்னு அப்புறம் சொந்தக்காரங்களை கூப்பிடுற. முதல்ல அட்வான்ஸை கட்டியா.
ஐயா, இந்த இங்கெல்லாம் இடம் வாங்க போனா அந்த படம் கிடம்லாம் காட்டுறாங்க கோடு போட்டு, அது மாதிரி ஏதாவது காட்டுங்களேன், நான் பாக்குறேன்.
ம், அங்க பாரியா, நம்மளுடைய பிளாட்டை பாருங்க எப்படி இருக்குன்னு மேப்பை பாரியா. ம், நல்லா தெரியுதா?
என்னையா புகையா போகுது?
யோ, சொர்க்கத்துக்கு முன்ன போனா வந்திருக்கியா இல்லையா? சொர்க்கம்னா அப்படித்தான் இருக்கும்.
இல்ல வந்தது இல்லைங்கய்யா, அதனாலதான் ஆசைப்பட்டு சரி.
வந்துருவ வந்துருவ, வயசானால் தானே, இப்ப கொஞ்ச நாள்ல வந்துருவேன்.
ம் ச- சரிங்கய்யா, அதெல்லாம் இருக்கட்டும்.
ம்,
ம், பத்திரம் எப்போ போட்டுக்கலாம்?
பால் ஊத்துறதுக்கு பத்திரம் கன்ஃபார்மு. ம் ம், அட்வான்ஸை கொடுக்க.
சரிங்க சரிங்க, இந்தாங்கய்யா ஐயா, இல்லை முழு காசையும் வாங்கிக்கோங்க, இருபதாயிரம் இருக்கு.
கொடுத்துரு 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 கொடுத்துரு.
இந்தாங்க.
ஆமா, உன்னையெல்லாம் எங்கே போய் தேடி பார்க்கறது? போட்டப்பா. ரைட்டு, சரிங்க சரிங்க, நல்லபடியா போயிட்டு வாங்க.
சரி வரட்டுமாங்க ஐயா? சரி, ரொம்ப நன்றிங்கய்யா. ஆ ஆ கண்டிப்பா.
பால் ஊத்துற அன்னைக்கு சொல்லி அனுப்புங்க. பத்திரத்தோட வந்துடுறேன். போயிட்டு வாங்க போயிட்டு வாங்க.
ஆ சரிங்க ஐயா.
பார்த்து போ.
ஆ
எங்க நீ போக போற? மாப்பிள வாடா, அந்த சட்டையை மாட்டுறதுக்கு இவ்வளவு நேரமாடா? நீ விளம்பரம் கொடுத்தது போதும் இங்க கூட்டம் அலை மோதிக்கிட்டு இருக்கிறா. வாடா, ஏன்டா கிட்டு சாப்பிட கூட டைம் இல்லடா. வாடா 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 வாடா.
இந்தா வந்துட்டாங்கம்மா. சார் வாங்க சார். ஆ வாங்க, உட்காருங்க சார்.
சார் வணக்கம்.
ஆ சார், சார் என்ன வேலை பார்க்குறீங்க?
நான் வந்து அசிஸ்டன்ட் டைரக்டர் இருக்கேன் சார்.
சினிமாவிலையா சீரியலையா சார்?
சினிமாவிலாங்க.
சினிமாவிலையா? அப்போ சூப்பர் சூப்பர் சூப்பர்.
ம்.
அப்புறம் படம் எல்லாம் இது பண்ணிருக்கீங்களா எப்படி?
இல்லை, படம் வந்து பண்ணலாம்னு ட்ரை பண்ணேன்.
ஆ
ஆனால் வாய்ப்பு கிடைக்கல. அதான் சொர்க்கத்தில் போயாவது ஏதோ வாய்ப்பு கிடைச்சுனா பண்ணிக்கலாம்ன்றத.
ஓ ஆ அங்கே வாய்ப்பு கிடைக்கும், அங்கே வாய்ப்பு கிடைக்கும், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமாம் ஆமாம். ம்.
யாரை வச்சு படம் பண்ண போறீங்க சார்?
நம்ம சார்லி சாப்ளின்னு.
ஓ சார்லி சாப்ளினா?
ஆமாங்க, என்னோட குறிக்கோளே அதுதான், லட்சியமே அதாங்க.
நிச்சயமே தானா?
ஆமாம், அதுக்குள்ளே அவர் இறந்து போயிட்டாரு பாவம்.
ஆ,
அதான் சரி நம்ம அங்கேயே போய் பண்ணுவோம்.
சரி சரி ஆ, சரி, நம்ம அது கொஞ்சம் பிஸியா இருப்பாரு.
ஆமாம் ஆமாம். ஆ
சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, கால் ஷீட் கூட நாங்கள் வாங்கி கொடுத்துறோம்.
ஓகேங்க, நம்பித்தான் வந்திருக்கேன் உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம், அது ஏதாவது பண்ணிக்கலாம் சார்.
ஆ, சொன்னாங்க.
சாருக்கு வந்து எத்தனை சென்ட் வேணும்?
எனக்கு என்னங்க மிஞ்சி போனால் ஒரு பத்து சென்ட் இருந்தால் போதுங்க.
ஐயோ பத்து சென்ட் கொடுக்க மாட்டாங்களே.
ஏங்க?
அங்கே வந்து ஆஃபீஸு கடைங்க அதெல்லாம் வந்து அஞ்சு சென்ட் தான். ஏன்னா அடுத்து பின்னாடி வர்றவங்களுக்கு வேணும்ல.
சரி.
இப்போ நீங்கள் சினிமா ஆஃபீஸ் அடுத்து உங்களுக்கு பின்னாடி அசிஸ்டன்ட் ஆகிட்டு வருவாங்கல்ல, அவங்களுக்குலாம் வேணும்ல.
ம் ம். ஓ. ம் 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 ம்.
ஆஃபீஸில் நீங்கள் பதிக்கணும். ஸ்டுடியோனா கட்டுற மாதிரி அப்புறம் நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அது ஒரு பத்து ஏக்கர் அளவில் நாங்கள் கொடுக்குறோம்.
இல்லை சார், சார்லி சாப்ளின் வச்சு படம் எடுக்க போகிறோம், ப படம் பண்ண போகிறோம். ஒரு வேளை பிக்கப் ஆகி போயிடுச்சுன்னு வைங்களேன், அப்போ நீங்கள் சங்கடமாக இருக்கக்கூடாது.
ஆமாம், சரி சரி, உங்களுக்கு நான் ஒரு பத்து ஏக்கரை கொடுத்துட்றேன்.
சரி.
ஆனால் ஏக்கர் வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபா ஆகும் சார்.
என்னங்க இப்படி சொல்கிறீங்க?
ஆ ஆமாம் சார்.
ம்.
ஏன்னா நீங்கள் சினிமா பண்ண போறீங்கல்ல, அப்போ வந்து ஏக்கர் ரெண்டு லட்ச ரூபா ஆகும்.
இல்லைங்க, நான் வந்து இப்போ தான் ட்ரை பண்ணுறேன்.
சரி ரைட்டு ஓகே.
சரிங்களா?
ஆனால் இந்த கொஞ்சம் இந்த முக்கிய குறிப்புகள்லாம் இருக்குது, கண்டிஷன்லாம் இருக்குது.
சரி.
அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இங்கே படம் பண்ணுற மாதிரி அங்கே அரையும் குறையுமா போட்டு இந்த ஹீரோயின்லாம் ஆட விடுறது ஓட விடுறது இந்த வேலையெல்லாம் இங்கே பண்ணக்கூடாது.
ம்.
ஏன்னா
எங்க சார்லி சாப்ளின் வந்து comedy ஆக்டருங்க, அவர் எப்படிங்க இதெல்லாம் போட்டு அடிக்கிட்டு இருப்பாரு? அதை பற்றி கவலைப்படாதீங்க.
அட அது அது நான் பார்த்தேன். இல்லை அடுத்த கட்டகம் படம் போ படம் பண்ணும்போது வேற ஒரு அது அதுக்கு சொல்றேன்.
ஓகே ஓகே. ஆ ஆ.
ஏன்னா இப்போ ஒரு படத்தோட நீங்க நிப்பாட்ட போறது இல்லைல்ல.
சரி சரி.
அடுத்து ஆஹ் அடுத்து ஒரு படம் பண்ணும்போது நீங்க ஹீரோயின் இங்க அரைங்குறையமா போட்டு ஆட விட்டு ஓட விட்டு அப்ப அப்புறம் அங்க உள்ள பிள்ளைகள்லாம் பயிலெல்லாம் கெட்டு போயிடுவாங்க.
தொலைநோக்கு பார்வை. ஓகே. ம். சரி சரி.
அதனால வந்து அந்த வேலையெல்லாம் இங்க பண்ணக்கூடாது.
இல்லை இல்லை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆமா, அதை முக்கியமா வந்து ப்ரொடியூசரை ஏமாத்தக்கூடாது. நான் கா படம் பண்றேன் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட அமௌண்ட் வாங்கிட்டு நீ ஆபீஸ் போற மாதிரி போட்டு ஏமாத்தக்கூடாது.
ம் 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 ம். இல்லை, சரி சரி சரி, அப்படிலாம் இல்லைங்க.
ஆமா, ரசிகர்களுக்கு வந்து நல்ல கதை அம்சமா கொடுக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நல்ல ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்குற படங்களா எடுக்கணும், கருத்துள்ள படங்களா எடுக்கணும், அது மாதிரி படங்களா எடுக்கணும்.
ம் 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 ம். அது பெஸ்ட்டாக பண்ணிக்கலாம் சார்.
ஆமா, அது அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு வந்து சொர்க்கத்துல இடம், இல்லைன்னா கிடையாது.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
ஆ சரி சார், நீங்க அட்வான்ஸை கொடுத்து அட்வான்ஸ் பண்ணிடுறீங்களா?
ஆ பண்ணிடலாம் சார், பண்ணிடலாம் பண்ணிடலாம்.
ஆ
எப்படி செக்காக கொடுத்துடலாமா? என்கிட்ட கேஷாக இல்லை.
இல்லை இல்லை, கேஷாக தான் சார் வேணும். ஐயோ, செக்குலாம் செக்கு ஜிபேலாம் கிடையாது சார், கையில தான் வாங்குவோம்.
ஓ சரி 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 சரி.
ஆமாம்,
ஓகே சார், நான் அடுத்து வரும்போது கூட நான் பார்த்து ரெடி பண்ணி தர்றேன். அடுத்து வரேன்.
சரி, நான் உங்கள் பேர் எழுதிக்கிறேன்.
என்னங்க?
உங்கள் பேர் என்ன சார்?
ஆமாம் ஆமாம். டைரக்டர் அருண்ராஜ்.
ஆ okay okay sir.
ஓகேயா?
ஆ நீங்கள் அடுத்து வரும்போது ஆதார் கார்டோட வந்துடுங்க சார்.
சரி.
ஆ சார், நான் சொர்க்கத்துக்கு வந்தோடனே என்னை ஹீரோ வச்சு ஒரு படம் பண்ணுங்க சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம். ஹீரோவா? நீங்கள் என்னங்க, நான் சார்லி சாப்ளின் ரேஞ்சுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் வந்து யாருன்னு தெரியாது, எப்படி உங்களை வந்து பண்ண முடியும்?
சரி, சின்ன ஒரு சட்டி கழுவுற பாத்திரம் கழுவுற கேரக்டராக கொடுங்க சார்.
ஆ அதை வேணா சொல்லுங்க பார்க்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது பண்ணிக்கலாம், அது வேணா பண்ணிக்கலாம்.
ஆ சரிங்க சார். நமக்கு ஃபேராக யாராவது கொஞ்சம் நல்ல பொண்ணுங்களா பார்த்து போடுங்க சார்.
என்ன நீங்கள் இப்படி அதுக்குன்னு டிமாண்ட் பண்ணுறீங்க?
சரிங்க சார். சரிங்க
நீ நடிக்கிறதுக்கு முன்னாடி இப்படி டிமாண்ட் பண்ணா அப்புறம் என்ன என்னத்தை பண்ணுறது?
சரிங்க சார். ஓகே சார், நீங்கள் சொல்கிறேன் கேட்குறேன் சார்.
ஆ ஆ அப்படி வாங்குங்க.
சரி.
உங்களுக்கு வந்து கேரக்டர் உண்டு, ஏதோ ஒரு கேரக்டர் கொடுப்போம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ ஓகே சார். Okay okay sir.
ஏன்னா சார்லி சாப்ளின் படத்தில் நடிக்கிறதே பெரிய பெரிய விஷயம்.
சரிங்க சார். எங்கள் மாமா ஒருத்தர் இருக்கார் சார், அவருக்கும் போட்டிங்கன்னா அவரும் நல்லா comedy பண்ணுவார் சார்.
சரியா? ஆ கண்டிப்பாக பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆ சரிங்க சார்.
ஃபஸ்ட்டு நீங்கள் வாங்க, அதுக்கடுத்து உங்கள் மாமா பற்றி பண்ணிக்கலாம்.
ஆ ஓகே ஓகே சார். ஆ சரி ஓகே சார்.
சரியா?
ஆ ஓகே sir.
Okay okay பாப்பமா.
ஆ ரொம்ப நன்றி sir.
Right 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 right.
ஆ வாங்க சார்.
அந்த பத்து ஏக்கர்.
ஆ ஓகே சார், நான் நான் மாமாட்ட சொல்லி கன்ஃபார்ம் பண்ணிடுறேன்.
Okay okay okay.
வாங்க சார், வாங்க. ஆ
வணக்கம்.
ம், வணக்கம் சார். சார் என்ன ஒர்க் பண்றீங்க?
I am doctor.
O டாக்டரா?
Yes yes.
ஓ, ஊசியெல்லாம் போடுவீங்களே.
ஆமாம், டாக்டர்னா ஊசி போடுவாங்கல்ல, ஊசி போடாம டாக்டர் இருப்பாங்க.
ஓ சார், நீங்கள் பேசுறது எனக்கு சரியா புரியல சார்.
ம்
கொஞ்சம் மாஸ்க் இருக்கணும். கொரோனாலாம் போயிடுச்சு சார்.
அது இல்லை இல்லை, ஏதாவது ஒரு டிசீஸ் வந்து இதாகிருன்னு சொல்கிறதுக்கு அர்த்தம் போடுங்க. ஓகே, ஆ வணக்கம்.
ம் வணக்கம் சார்.
நான் உங்களுடைய ஆட் வந்து பார்த்தேன், சொர்க்கத்தில் இடம் வாங்கி தருவதா சொல்லியிருக்காங்க.
ஆ ஓகே சார். ஆ ஆமாம் சார், உண்மைதான் சார்.
ஆனால் வந்து நான் வந்து ஹாஸ்பிட்டல் கட்டி நிறைய பார்ட்ஸ்லாம் எடுத்து வித்துட்டு இருக்கேன்.
ஆ ஓகே சார்.
அதை சொர்க்கத்துலேயும் கண்டினியூ பண்ணி நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுக்கலாம்னு பிளான் இருக்கேன்.
Okay sir. Okay okay super sir, super sir.
அதுக்கு நீங்கள் எனக்கு ஒரு ரெண்டரை ஏக்கர் இடம் கொடுத்தீங்கன்னா பெரிய ஹாஸ்பிட்டலை கட்டி அதில் வந்து நிறைய பேஷண்ட்ஸை வச்சு நிறைய வியாபாரங்கள்லாம் பண்ணுற மாதிரி பிளான்ல இருக்கேன்.
இல்லை சார், அது உங்களுக்கு அப்படி பண்ண முடியாது சார்.
என்ன காரணம்?
ஏன்னா அவ்வளோ இடம்லாம் கொடுக்க முடியாது சார் ஹாஸ்பிட்டலுக்கு.
இல்லை, நான் மணி தரேன், எவ்வளோ நேரம் மணி தரேன்.
அதெல்லாம் பண்ண முடியாது சார். ஏன்னா உங்களுக்கு பின்னாடி வர டாக்டர்ஸ்லாம் இடம் வேணும் சார். உங்களுக்கு ஒரு ஆளுக்கு அவ்வளோ இடத்தையும் கொடுத்துட்டுன்னா அப்புறம் நான் அங்கே வந்து அப்புறம் உங்களுக்கு பின்னாடி வரவங்களாம் ஃபீல் பண்ணுவாங்க.
அப்படியா? ஓகே ஓகே.
அதனால அப்படிலாம் பண்ண முடியாது சார். இதில் வந்து ஒரு சில கண்டிஷன்லாம் இருக்குது சார்.
என்ன என்ன கண்டிஷன்?
சார் இப்போ உடம்பு சரியில்லாமல் வரவங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து இயற்கை முறையில் மருத்துவம் கொடுக்கணும் சார்.
ம் இயற்கை.
கொடுத்து, ஆமாம்,
What what இயற்கை மீன்?
அந்த சளி பிடிச்சிருந்தா துளசி, காய்ச்சல், ஆ ஆமாம், அது மாதிரி இது நாட்டு மருந்து கொடுத்து சரியாகலை அப்படின்னா தான் இங்கிலீஷ் மெடிசன் அது கொடுக்கணும்.
ஆ துளசி. ஓ ஓ
அது மாதிரி தான் சார் கொடுக்கணும். ஆப்ரேஷன்லாம் அஞ்சு லட்சம் பத்து லட்சம் அப்படின்லாம் பெரிய ஆப்ரேஷனே, ஹார்ட் ஆப்ரேஷனே பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ஐயாயிரம் ரூபாய்க்கு மேலே இருக்கக்கூடாது.
ஓஹோ. ம் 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 அப்படியா?
அவ்வளோதான், கம்மியாக தான் பண்ணணும்.
ம்
ஆமாம். ரெண்டாவது குறிப்பு, முக்கிய குறிப்பு என்னன்னு கேட்டீங்கன்னா, முக்கியமான கண்டிஷன் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீங்கள் வந்து இந்த ஆப்ரேஷன் பண்ணையில இந்த துணியை உள்ள வச்சு தைக்கிறது, போர்வை தலைவாணியெல்லாம் உள்ள வச்சு தைக்கிறது இருக்கக்கூடாது.
ம் பொறிப்பு. ம் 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 ம்
ஆமாம், ரொம்ப கவனமாக பார்த்து ஆப்ரேஷன் பண்ணணும்.
அது அது பிரச்சனை இல்லை, அது ஹாஸ்பிட்டலில் நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் சொல்கிற மாதிரி துளசியை வச்சு அதை வச்சு நான் மருத்துவம் பண்ணால் எப்படி நான் டெவலப்மெண்ட் ஆகுறது, எப்படி காசு சம்பாரிச்சு?
இல்லை, அப்படி உங்களுக்கு அப்படி பண்ண முடியும் அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து சொர்க்கத்தில் இடம், இல்லைன்னா கிடையாது sir.
Okay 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 okay, I will try, no problem no problem.
ஆமாம் sir. ஆமாம். அதோட இன்னொரு முக்கிய கண்டிஷன் சார், இந்த நர்ஸும் கூடலாம் டூயட் பண்ணக்கூடாது sir.
Oh so sad. எப்படி ஒர்க் பண்ணுறது தெரியலையே. அப்பப்போ டென்ஷன் ப்ரெஷரில் வரும். இப்போ நர்ஸுகளோட கொஞ்சம் மிங்கிளானா தான் நம்ம ஒர்க் பண்ண முடியும்.
ஆஹா, அப்படிலாம் இருந்ததுன்னா உங்களுக்கு சொர்க்கத்தில் இடம் கிடையாது சார்.
ஓகே, ஸோ சேட். எப்படி?
ஆமாம்.
Okay okay okay, I follow.
அதனால வந்து நீங்கள் இப்போ இந்த ரீல்ஸ் பண்ணுறது அதெல்லாம் அது மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணக்கூடாது சார் அங்கே போய்.
ம்
ஏன்னா ஆமாம் சார், ஆமாம் சார்.
ம் இவ்வளோ இவ்வளோ கண்டிஷன்ஸ் இருக்கா? ம்
ஒத்துழைச்சிங்க அப்படின்னா தான் சொர்க்கத்தில் இடம். இல்லாட்டி அங்கிட்ட வந்து இந்த வேலையெல்லாம் செஞ்சீங்கன்னா பக்கத்துலேயே நரகம் இருக்கு, அங்கே தூக்கி போட்டுருவோம்.
ஓகே ஓகே. ம் ஓ no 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 no, நரகம் மேடம், நகரம் நரகத்துக்கு நகரமே பரவாயில்ல.
ஆமாம்.
நான் சொர்க்கத்தில் இடம் வாங்கணும், ஹாஸ்பிட்டல் கட்டணும்.
ஆ ஓகே.
ஓகே, இப்போ எனக்கு வந்து ரெண்டு ஏக்கர் வேணும். எவ்வளோ எனக்கு தர மாதிரி இருக்கீங்க?
நீங்கள் டாக்டர்ன்றதுனால வந்து ஏக்கர் வந்து இருபது லட்ச ரூபா ஆகும் சார்.
ம் இருபது லட்சமா?
ரெண்டரை ஏக்கர் கேட்குறீங்களா? ஆமாம் ஆமாம்.
அது நம்ம நான் ஊர்லயே நல்ல ரேட்டுக்கு இருபது லட்சம் ரூபா டென் லேக்ஸுக்கே இடம் கிடைக்குதே.
நீங்கள் இப்போ அப்புறம் நீங்கள் சொர்க்கத்துக்கு போனதுக்கப்புறம் சும்மா இருப்பீங்களா என்ன?
ஓ அப்படியா? சரி, ஓகே ஓகே, நோ ப்ராப்ளம்.
ஆமாம். நீங்கள் என்ன டாக்டர் இல்லை?
நான் ஒரு டென் ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கேன். அதில் அமௌண்ட் ரெடி பண்ணிடுறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே ஓகே சார். ஆ
ஓகே, உங்களுடைய அக்கௌண்ட் நம்பர் சொல்லுங்க, நான் அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறேன்.
இல்லை இல்லை சார், நாங்கள் அக்கௌண்ட்லலாம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணல, நாங்கள் கையில் தான் சார் வாங்குவோம்.
ஓய், ஓ கையில் நான் எனக்கு எவ்வளோ அமௌண்ட் எப்படி எடுத்து கொடுக்குறது?
நீங்கள் இது பண்ண இல்லை நாங்கள் இல்லை இல்லை, ஏன்னா எங்களுக்கு கம்ப்ளைண்ட் ப்ராப்ளம் ப்ராப்ளம் ஆயிரும்.
அது டேக்ஸ் ப்ராப்ளம் வரும் என்ன? ஓகே.
ஆமாம், அதனால வந்து நாங்கள் கையில் தான் வாங்குவோம். நாங்கள் இது பண்ணி ஆ எஸ் மாமா, நான் பார்ட்னர்ஷிப்பில் பண்ணிட்டு இருக்கேன்.
ஓ நீ நீங்கள் தான் ஓனரா? ஓ அப்படியா? அவர் எங்கே இருக்காரு?
ஆமாம் சார். இந்த மாமா வெளில சாப்பிட போயிருக்காங்க, வந்துடுவாங்க.
ஓகே ஓகே, அப்போ நான் உங்கள்கிட்ட அமௌண்ட் உங்ககிட்ட கொடுத்தா போதுமா?
ஆ என்கிட்டே கொடுங்க, அது ஒன்றும் பிரச்சனை.
Okay, no problem no problem.
ஆமாம்.
அப்போ நான் வந்து போயிட்டு நான் பணத்தை எடுத்துட்டு நாளை மறுநாள் வந்துடுறேன்.
ஆ ஓகே. இல்லை இல்லை, அவ்வளோதான் சார்.
புதன்கிழமை
நாங்கள் அந்த இப்போ வர்றேன், வந்து காரில் தானே இருக்குது.
ஆமாம்,
ஆ நான் கார் வாங்கிட்டு வந்துடுறேன் சார்.
அப்படியா?
ஆ நானே வரேன் சார்.
சரி வாங்க, என்னோட காருக்கு வாங்க, நான் அமௌண்ட் settle பண்ணிடுறேன்.
ஆ okay sir, okay sir, okay sir.
பார்க்கலாமா?
ஆ பார்க்கலாம் sir.
Okay okay, thank you.
Okay. ம் வாம்மா வாம்மா, சாப்பிட்டியா?
மாப்பிள்ள என்ன மக்கள்லாம் போயிட்டாங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் மாப்பிள்ள. நீ சாப்பிட்டியா?
ஆ எல்லாம் போய் ஆ சாப்பிட்டாமா.
ரைட் ரைட். அம்புட்டு பணத்தை வச்சிருக்க?
ஆமாம் ஆமாம், இப்போ நம்ம சொர்க்கத்துக்கு போகணாமா?
ஆ அப்படியா?
ஆ
சரி ரைட், முதல்ல பணத்தை வந்து பேக் பண்றா.
அதான் கிளம்பிடுவோம்.
நீ முதல்ல கிளம்புவோம். எங்கடா போவான்?
நம்ம சொர்க்கத்துக்கு கோவா போவோம்.
கோவா போயிடும்டா. ஆமாடா ஆமாடா, நம்ம மட்டுமா போறது?
Jolly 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 jolly.
Jolly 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 Goa jolly, சொர்க்கம் jolly, ஆதா right ஏமாத்தியாச்சு. ஓடு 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 ஓடு, தூக்கு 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 தூக்கு, சுட்டு எடு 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 எடு.
வா வா வா.